1989ஆம் ஆண்டு வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம் பௌர்ணமி திதியில் எனக்கு என்ன நடந்தது என்பதை பல விதத்தில் பல வார்த்தைகளாலே விளக்கியிருக்கின்றேன் பல்வேறு தருணங்களில். இப்பொழுது மீண்டும் இன்னும் ஆழமான சில சத்தியங்களின் மூலமாக, வார்த்தைகளின் மூலமாக விளக்க முயற்சிக்கின்றேன். அமைதியாக அமர்ந்து ஆழ்ந்து இதை கேளுங்கள். வார்த்தைகளை தாண்டி நான் வெளிப்படுத்துகின்ற இந்த சத்தியம், இந்த உணர்வு அலைகள் மூலமாக, இந்த உயிர் அலைகள் மூலமாக, இந்த ஆன்ம சக்தியின் மூலமாக வார்த்தைகளை தாண்டி உங்களுக்குள் வந்து சேரும். வார்த்தைகள் இங்க கண்டெய்னர் தான், அதுக்குள்ள இந்த அனுபூதி தான் கான்டென்ட். அனுபூதிங்கிற கான்டென்ட்டை வார்த்தைகள்ன்ற கண்டெய்னருக்குள்ள வச்சு அனுப்புறேன். ஆழ்ந்து அமைதியோடு கேளுங்கள். இந்த கண்டெய்னர் உள்ள வரும் பொழுது கான்டென்ட்டை அது உங்களுக்குள்ள கொடுத்துரும். அந்த அனுபூதி தானாகவே மலர்ந்து விடும்.